thangalaan பெரும் எதிர்பார்ப்புக்கிடையில் ரிலீஸ் ஆன ஒரு படம். pa ranjith, chiyaan vikram இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தா அந்த படம் எப்பேற்பட்ட படமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அபரிமிதமான எதிர்பார்ப்பு. மிக முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, பா ரஞ்சித்தோட சார்பட்டா பரம்பரை அப்படிங்கிற ஒரு மகத்தான படைப்பு. ஸோ அப்படிப்பட்ட pa ranjith அவர்கள் chiyaan vikram கூட சேரும் போது வேற லெவல்ல இருக்கும் தான் நமக்கும் தோணுச்சு. அந்த thangalaan அப்படிங்கிற டைட்டில் ஆகட்டும், கதைக்களமாகட்டும், அந்த படத்தோட டீசர், ட்ரைலர், பாடல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த படத்தை எப்படா நம்ம பார்ப்போம் அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோட காத்திருந்தாங்க ரசிகர்கள். படமும் ரிலீஸ் ஆச்சு. படம் ரிலீஸ் ஆகி கலவையான விமர்சனம் வந்துச்சு. குறிப்பாக வந்து இரண்டாம் பாதி டயலாக்லாம் புரியல அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நிறைய விஷமிகள் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லி படம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே இல்லை, எதிர்பார்த்ததுக்கு அப்படியே உல்டாவா இருக்கு அப்படின்னு நிறைய வன்மத்தெல்லாம் கக்குனாங்க. ஆனாலும் கூட அது ஒரு ஆகச்சிறந்த படம் அப்படிங்கிற துளியும் மாற்று கருத்தே இல்லை அப்படின்னு ரசிகர்களும் விமர்சகர்களும் அந்த படத்தை கொண்டாடிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு அப்போவே எதிர்ப்பு வந்த மாதிரி இப்போ ஒரு எதிர்ப்பு வந்திருக்கு. ஏன்னா இப்போ thangalaan படம் வந்து ஓடிடியில் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த நேரத்தில் அந்த படத்துக்கு வந்து தடை வாங்கணும், தடை செய்யணும் அப்படின்னு ஒருவர் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா திருவள்ளூரை சேர்ந்த பொற்கொடி அப்படிங்கிறவங்க தான். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த thangalaan படத்தில் வந்து புத்த மதத்தை புனிதமாகவும் வைணவ மதத்தை இழிவாகவும் நகைச்சுவையாகவும் சித்தரிச்சிருக்காங்க. ஸோ இதனால் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா ரெண்டு தரப்புக்கும் இடையில் பயங்கரமான ஒரு கலவரம், மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதால் வந்து நீங்கள் இந்த படத்தை ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு அந்த மனுவில் வந்து அவங்க எழுதியிருக்காங்க. ஏமா நம்மளோட கேள்வி என்ன அப்படின்னா, இந்த படம் வந்து புத்த மதத்துக்கும் வைணவ மதத்துக்கும் இடையில் பிரிவை தூண்டுது, மோதலை வளர்க்குது அப்படின்னு அவங்க மென்ஷன் பண்ணிக்காங்க இல்லையா? தியேட்டரில் ரிலீஸ் ஆகியே ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது இந்த படம். அப்போது பெருவாரியான ரசிகர்கள்லாம் அந்த படத்தை பார்த்துருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் சொன்ன இரண்டு தரப்புகளும் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது அப்போவெல்லாம் வராத எதிர்ப்பு, மோதல், சண்டை, கலவரம் என்ன வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ ஓடி ரிலீஸ் ஆகும்போது மட்டும்தான் வருமா? ஸோ இதை வந்து ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுப்பாக தான் கருத்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் வந்து தன்னுடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் மாதிரி தான் இவங்க வந்து நிறைய பேர் வழக்கு தொடர்றாங்க. இதுக்கும் அவங்க வந்து படத்தில் தீவிரமாக சொன்னதுக்கு எதுவுமே சம்பந்தம் கிடையாது. தான் பிரபலமாகணும் அப்படிங்கிறதுக்காகவோ இல்லை அந்த படத்தின் இயக்குனர் பா ரஞ்சித்தை மட்டம் தட்டுறதுக்காகவும் இது மாதிரியான பல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துதான் இருக்குது. இது பா ரஞ்சித்துக்கு மட்டுமல்ல, நிறையா படைப்பாளிகளுக்கும் நடந்துதான் இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் அந்த மனு கொடுத்தவங்களை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம thangalaan படம் இந்த மாதிரியான விஷத்தை வன்மத்தை கக்குகிறதா படம் அப்படிங்கிறத, புத்த மதத்தை பாராட்டியும் வைணவ மதத்தை தூற்றியும் pa ranjith அவர்கள் இந்த படத்தை எடுத்திருக்காரா அப்படிங்கிற உங்க பொதுவான நடுநிலையான கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.